உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது மயிலாடுதுறை ஜோதி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட். நம்ம நிற்கிற இடம் மூவலூர். சித்தர்காட்டுக்கும் மூவலூருக்கும் இடையில நம்ம நிற்கிறோம். இந்த இடத்துல 3 ப்ராப்பர்ட்டி விலைக்கு வருதுங்க. முதல் ப்ராப்பர்ட்டி வந்து 21,000 சதுரடி கொண்டது, வடக்கு பார்த்தது, வடக்கு பார்த்த காளிமனை. விலை 1400 ரூவா சொல்கிறாங்க சதுரடி. It's a negotiable. ஒரு கல்யாண மண்டபம், ஸ்கூல், இது மாதிரி ஒரு இன்ஸ்டிடியூஷன் கட்டுறதுக்கு ஏற்ற இடம். 21,000 சதுரடி. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை டு கும்பகோணம் போகிற வழியில் மூவலூருங்கிற ஏரியாவில் நிற்கிறோம். இந்த இடத்துல 21,000 சதுரடி ஒன்று காலிமனை விற்பனைக்கு வருது. அடுத்த ப்ராப்பர்ட்டி 6,000 சதுரடி கொண்ட காலிமனை. அந்த 6,000 சதுரடி கொண்ட காலிமனை வந்து ரோட் ஃபேஸிங்கில் 80 அடி அகலம் உள்ளதுங்க. ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், 5-6 கடைகள் கட்டி போடலாம். 80 அடி அகலம் கொண்டது. விலை 2,500 ரூவா சொல்கிறாங்க. It's a negotiable. விலை குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. மூணாவது ப்ராப்பர்ட்டி 2,100 சதுரடி கொண்டது. இப்போதைக்கு ஹோட்டல் ஒன்று இயங்கி வருதுங்க. அதில் நல்ல முறையில் இயங்கி வர ஹோட்டல் வந்து விற்பனை கொடுக்குறாங்க. அதனுடைய விலை 1,500 ரூபா. இது கோவில் ப்ராப்பர்ட்டி. இந்த 2,100 சதுரடி கொண்ட இந்த ஹோட்டல் இயங்கி வர்ற இடம் வந்து கோவில் ப்ராப்பர்ட்டி, கோவில் மனை. அது 1,500 ரூவா சொல்கிறாங்க. உட்காந்தோம்னா விலை குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எல்லாமே இந்த மூவலூர் சித்தர்காடு இன்பிட்வீனில் இருக்குங்க. தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மயிலாடுதுறை. செல் நம்பர் 9488925357. இதே போல் உங்களுடைய சொத்துக்கள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, கடை, வீடு, விவசாய நிலம் எதுவாக இருந்தாலும் நாங்கள் கமிஷன் பேசிஸில் விற்று கொடுக்குறோம். இல்லை வித்தவுட் கமிஷன் பேசிஸில் உங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறோம். வித் கமிஷன் இல்லைனா வித்தவுட் கமிஷன் மார்க்கெட்டிங் பண்ணி கொடுக்குறோம். தொடர்பு கொள்ளுங்கள். ஜோதி ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் மயிலாடுதுறை. செல் number 9488925357. Thank you.